அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். சங்கீதம் பதினொன்று ஐந்து. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பகுதியிலே சங்கீதக்காரனாகிய தாவீது தன் ஆத்துமாவை நோக்கி பேசி கொண்டிருக்கிறதை இந்த இடத்தில் நாம் வாசிக்க முடிகிறது. இந்த அதிகாரத்திலே மூன்று இடங்களிலே அவர் சொல்கிறார், என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? என் ஆத்துமாவே, யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறுமலையிலும் இருந்து உன்னை நினைக்கிறேன் என்று சொல்லி, என் ஆத்துமாவே உன் முகத்துக்கு ரட்சிப்பும் என் தேவனாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்று சொல்லி தன் ஆத்துமாவை நோக்கி அவர் பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, ஆத்துமா எளிதில் வழுவி போகக்கூடியது. ஆத்துமா எளிதாக ஆண்டவர் செய்கிற நன்மையை மறந்து போகக்கூடியது. ஆத்துமா எளிதாக சோர்ந்து போகக்கூடியது. இந்த ஆத்துமாவை அடிக்கடி நாம் தட்டி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஆத்துமாவை அடிக்கடி நாம் தேற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஆத்துமாவை அடிக்கடி நாம் கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லது இந்த ஆத்துமா ஆண்டவரை விட்டு வழுவி போய்விடும். ஆண்டவரை கேள்வி கேட்க துணிந்துவிடும். நம்முடைய சோதனையின் நேரத்திலும் நம்முடைய வேதனையின் நேரங்களிலும் கஷ்டமான பாதைகளிலும் இந்த ஆத்துமாவை நாம் அடிக்கடி உற்சாகப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. அதனால்தான் சங்கீதக்காரன் அநேக இடத்துல தன் ஆத்துமாவை பற்றி அவன் பேசி கொண்டிருக்கிறான். இந்த இடத்திலும் என் ஆத்துமாவே தேவன் மேலே தாகமாயிரு, தேவனையே நினைத்து கொண்டிரு. அது மட்டுமல்லாமல் என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை சோத்தரி, என் ஆத்துமாவே அவர் செய்த உபகாரங்களெல்லாம் மறவாதே என்று சொல்லி ஆத்துமாவுக்கு நினைப்பூட்டி கொண்டே இருக்கிறான். நாம் நம்முடைய ஆத்மாவுக்கு நினைப்பூட்டி கொண்டிருக்கிறோமா? நம்முடைய ஆத்மாவோடு பேசி அவைகளை தேற்றி கொண்டிருக்கிறோமா? நம்முடைய ஆத்மாவை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறோமா என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அவ்வப்போது நாம் சோர்ந்து போகிற வேளையிலே நம்முடைய வாய்களை திறந்து, நம்முடைய மனதை திறந்து இந்த ஆத்மாவோடு நீங்கள் பேசி பாருங்கள். இந்த ஆத்மா உற்சாகப்படும். இந்த ஆத்மா ஆண்டவரை கேள்வி கேட்க துணியும் போது, ஆத்மாவே ஆண்டவர் செய்த உபகாரங்களை மறவாதே, எத்தனை செய்திருக்கிறார் உன் உயிருக்கு யோசித்துப்பார் என்று சொல்லி ஆத்மாவை அவ்வப்போது நாம் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும் பொழுது, எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, நாம் நம்முடைய பாதைகளை செவ்வையாக மாற்ற முடியும். நம்முடைய பாதையை எளிதாக கடக்க முடியும். நம்முடைய பாதைகளிலே நாம் இன்னும் உற்சாகமாக ஓட முடியும். ஆகையினால நீங்கள் ஆத்மாவோடு பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை இன்னும் சிறப்பானதாக, எளிதானதாக, மகிமையுள்ளதாக மாற்றுவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.